Suhana, ஹேய், என்னது இது? இந்த கிஃப்ட் எனக்கு தானே?
I don't want to talk to you.
ஏய், எங்க போற Suhana?
பெரியமாவி அம்மாவையும் பார்க்க.
ஏய் ஏய், நில் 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 நில்.
என்ன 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 ஆச்சு இப்போ?
என்ன என்ன என்ன
ஒண்ணு
ஆ, என்ன ஆச்சு? கீழேயும் எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்தர், நிஷா, ரஜினி எல்லாரும் இங்க, நீங்க ரெண்டு பேரும். அப்படி என்னதான் ஆச்சு?
Suhana, நீயாவது சொல்ல. ம்
சரி, நீயே சொல்லு Ishaan.
ம்
அது
பெரியமா, நாங்க ஜோக்க நினைச்சு சிரிச்சோம்.
ம்,
ம்
குல்கந்த் ஜோக்.
என்னது?
ஆ
ஆ ஆமா பெரியமா, ஒரு நாள் நம்ம இலேசனும் இந்திரனும் குல்கன் சாப்பிட போயிருந்தாங்களா, அங்க செம காமெடியா அத நினைச்சா சிரிச்சிட்டு இருந்தோம். இல்ல Suhana?
என்ன நீங்க? அட கடவுளே, நீங்க சிரிச்சுக்கிட்டா இருந்தீங்க. சத்தத்தை கேட்டு நீங்க சண்டை போடுறீங்களோன்னு நினைச்சுக்கிட்டேன்.
இந்தர் இருக்கிற இடத்துல எப்பவுமே இந்த மாதிரி தான் நடக்கும். எப்பவுமே அவன் அப்படிதான்.
சரியா சொன்னீங்க நீங்க. வாங்கக்கா.
அம்மா, பெரியமா,
ஆ?
நான் உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருந்தேன்.
ம்
நான் உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று பேசணும்.
என்ன விஷயம்? ம்
அம்மா, பெரியமா, நான் நான் உங்களுக்கு ஒன்று கொடுக்க விரும்புகிறேன்.
ம்
என்ன
கிஃப்ட்.
அது கிஃப்ட்.
இதுல என்ன இருக்கு?
ஹாப்பி மதர்ஸ் டேமா. ஹாப்பி மதர்ஸ் டே பெரியமா.
மதர்ஸ் டேக்கு கிஃப்ட் எங்களுக்கு?
ம், நீங்க ரெண்டு பேரும் தான் இப்போ என்னோட அம்மா.
அட.
இன்னைக்கு மதர்ஸ் டேன்னு உனக்கு ஞாபகம் இல்லைல்ல?
நான் ஒண்ணு சொல்லவா? என் உயிரை மாதிரி இதை பாதுகாத்து வச்சுப்பேன்.
Suhana, நீ அம்மா மேலேயும் பெரியம்மா மேலேயும் உயிரே வச்சிருக்கல.
Shut up.
என்ன?
எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை.
ஏ?
குல்கண்டோட பாய் ஃப்ரெண்ட் நீ. ரஜினி அக்கா, Ishaan டைரக்டா எனக்கும் லெட்டருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றான். இப்போ அது யாருக்கு வந்துச்சுன்னு நாம எப்படி கண்டுபிடிக்கிறது?
Suhana, நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல, இந்த வேலையெல்லாம் இந்தருடையதுதான்.
நீங்க இஷானை ஏன் இவ்ளோ நம்புறீங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. அவன் இப்போலாம் முழுசா கேடியாவே மாறிட்டான் தெரியுமா? ஏன்னா அவன் இப்ப என்னை பார்த்து கண்ணடிக்கிறான். மொட்டை மாடிக்கு வர சொல்லி நிலாவெல்லாம் காட்டுறான். இப்போ ஒன்னும் அவன் அப்பாவி கிடையாது.
அப்படியா? Ishaan உன்னை கூட்டிட்டு போய் நிலாவை காட்டுறானா?
யா, அப்புறம் ஸ்டார்ஸையும் காட்டுறான். நான் அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது அப்படி எனக்கு தெரியாம முத்தம் கொடுத்துட்றான்.
நிஜமாவா?
யா.
Suhana, இந்தர் இப்பெல்லாம் இந்த மாதிரி பண்றதே இல்ல. அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்றேன், Ishaan உன்னை இப்பவும் லவ் பண்ணிட்டு இருக்கான். ஆனா இந்தர் இந்தர் கிட்ட நான் பேசணும்னு முயற்சி பண்ணா கூட வேலை இருக்குன்னு சொல்லி சொல்லி என்னை விட்டு தள்ளி போயிடுறாரு.
ஆனா ரஜினி அக்கா, ஆபீஸ் வேலை முக்கியம் தானே?